மும்பையை தலைமையிடமாக கொண்டுள்ள தி நியூ இந்தியா கூட்டுறவு வங்கி சிக்கலில் இருக்கும் செய்தி அண்மை காலமாக ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கின்றன. இதன் நீட்சியாக நடிகை ப்ரீத்தி ஜிந்தா தனது சமூக ஊடக பக்கங்களின் கணக்கை பாஜகவிடம் ஒப்படைத்து அதற்காக ரூபாய் 18 கோடி கடன் தள்ளுபடி பெற்றுள்ளதாக குறிப்பிட்டு கேரள காங்கிரஸ் பிரிவு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டது. மேலும் அந்த வங்கி கடந்த வாரம் திவாலானதாக குறிப்பிட்ட கேரள காங்கிரஸ் பிரிவு வங்கியில் பணம் போட்டவர்கள் போட்ட பணத்துக்காக நடுத்தெருவில் இருப்பதாக பதிவிட்டிருந்தது. இந்த பதிவுக்கு பதிலளித்துள்ள ப்ரீத்தி ஜிந்தா தன்னுடைய சமூக ஊடக பக்கங்களின் கணக்குகளை தானே நிர்வகிப்பதாகவும் போலி செய்திகள் பரப்பப்படுவதை எண்ணி வெட்கி தலைகுனிவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வங்கிக் கடன் குறித்து தெளிவுபடுத்தியுள்ள அவர், தனக்காக யாரும் எந்த கடனையும் தள்ளுபடி செய்யவில்லை, 10 ஆண்டுகளுக்கு முன்பே கடன் முழுவதும் அடைக்கப்பட்டுவிட்டது என்று ப்ரீத்தி ஜிந்தா குறிப்பிட்டுள்ளார். மேலும் தவறான செய்திகளை சரிபார்க்காமல் வெளியிடும் மூத்த ஊடகவியலாளர்களை சாடிய ப்ரீத்தி ஜிந்தா இனி தவறான செய்திகளை வெளியிடும் செய்தியாளர்களை அதற்கு பொறுப்பேற்க செய்ய போவதாகவும் பதிவிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து பிரீத்தி ஜிந்தாவின் பதிவுக்கு பதிலளித்த கேரள காங்கிரஸ் பிரிவு, கடன் குறித்த உங்கள் தரப்பு விளக்கத்துக்கு நன்றி, நாங்கள் ஏதேனும் தவறு செய்திருந்தால் அதை ஏற்றுக்கொள்கிறோம், ஊடகங்களில் வெளியான செய்திகளையே நாங்கள் பகிர்ந்திருந்தோம் என்று குறிப்பிட்டது. மேலும் ஊடகங்களில் வெளியான தகவல்கள் தவறு எனில் அதை வெளிப்படையாக ஆதாரங்களுடன் மறுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று கேரள காங்கிரஸ் பிரிவு எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளது.